எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் அற்புதமான ஒரு ராகவேந்திரர் கோலத்தை பார்க்கலாம். இந்த கோலம் ரொம்ப விசேஷமான கோலம், ரொம்ப ஒரு ரேரான கோலம் இது. ராகவேந்திரருக்காகவே பிரத்யேகமாக வேண்டிண்டு போடுற ஒரு கோலம் இது. முதல்ல முக்கோணம் மாதிரி போட்டுக்கணும். ரெண்டு இழைகள் போட்டுக்கணும். மூணு முனைகளையும் ஒரு வேல் மாதிரி வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிண்டு மூன்று ஓரங்கள்லையும் தாமரைப்பூ, அதாவது விளக்கு மாதிரி போடுவோம் இல்லையா, இந்த நவகிரக கோலத்துலலாம் போடுவோம் இல்லையா பூ, அந்த மாதிரி பூ போட்டுக்கணும். நடுவில், அதாவது இந்த முக்கோணத்துக்கு ட்ரையாங்கிளுக்கு நடுவில் ஒரு ரவுண்டு போட்டுக்கணும். ரவுண்டு போட்டோன்னே இதை டிவைட் பண்ணிக்கணும். இதை டபிள்யூ மாதிரி போட்டுக்கணும். அப்புறம் இங்கே ஒரு வி. இதுதான் வந்து அந்த கோலம். இந்த கோலம் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். அதாவது ஒரு ட்ரையாங்கிள் போட்டுக்கணும், மூணு பக்கமும் வேல் மாதிரி வரைஞ்சிக்கணும், மூணு பக்கமும் மூணு பூக்கள் வரைஞ்சிக்கணும், நடுவில் ஒரு ரவுண்டு, அப்புறம் ஒரு கோடு வி மாதிரி போட்டுக்கணும், மேலே ஒரு வி, இது மாதிரி வரைஞ்சிக்கணும். இதில் நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ ரா க வே இன் த ரா ய இந்த மாதிரி எழுதிக்கணும். ஓம் ஸ்ரீ ராகவேந்திர ராய, ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய, இந்த மாதிரி எழுதிக்கணும். இது வந்து ஒரு யந்திரம் மாதிரி. இப்போ சௌந்தரிய லகரியிலலாம் வருது இல்லையா யந்திரம், அந்த கோலத்தோட அந்த ஸ்லோகத்தோடு வருது இல்லையா யந்திரம், அந்த மாதிரி இது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு யந்திரம் மாதிரியான ஒரு கோலம் இது. இந்த கோலத்தை வரைஞ்சிண்டு இந்த மாதிரி அதுக்கு கேப் விட்டுண்டு ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய அப்படின்னு எழுதினோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ராகவேந்திரருக்கு உரிய ஒரு அற்புதமான கோலம் இது. இந்த கோலத்தை வியாழக்கிழமைகளில் போட்டுட்டு நம்ம வந்து இந்த கோலத்து மேலே பூக்கள் போட்டு ஒன்று பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாயச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே அந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நவ பிருந்தாவன் ஸ்லோகம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை சொல்லலாம். 11 முறை சொல்லி பூக்கள் போடணும். இந்த கோலத்தை ஒரு பலகையில் சுவாமி ரூமில் போட்டுட்டு 11 முறை ஒன்று பூஜ்யாய ராகவேந்திராய சொல்லி பூக்கள் போடலாம். அல்லது நவ பிருந்தாவன ஸ்லோகம்னு ஒன்று இருக்குது, அந்த ஸ்லோகத்தையும் சொல்லி பூக்களை போடலாம். அந்த நவ பிருந்தாவன ஸ்லோகத்தை நான் உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீன்லேயும் தரேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அற்புதமான விசேஷமான ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகம் இது. அதாவது திரு AM Rajagopal அவர்கள் வந்து இந்த நவ பிருந்தாவன ஸ்லோகத்தை அத்தனை பேருக்கும் பிரபலப்படுத்தி பல பேர் அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறதா சொல்லுவாள். இந்த நவ பிருந்தாவன ஸ்லோகம் அப்படிங்கிறது ரொம்ப ரேரான ஒரு ஸ்லோகம். இது நல்ல பலன்கள் அப்படிங்கிறது தரும். இந்த இடத்துலலாம் நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் கூட வச்சுக்கலாம், இல்லை சந்தனம் குங்குமம் வச்சுக்கலாம், பூ போடலாம். ஒவ்வொரு கட்டத்துக்கும் போட்டாலும் சரி, இல்லை மொத்தமாக நீங்கள் 11 தடவை சொல்லி 11 பூக்கள் போட்டாலும் சரி, இதை வியாழக்கிழமைகள் தோறும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா தினமுமே போட்டாலுமே ரொம்ப நல்லது. 12 நாளோ 9 நாளோ 48 நாளோ 21 நாளோ நீங்கள் ஒரு காரியத்தை மனசில் நினச்சிட்டு இந்த ராகவேந்திர கோலத்தை போட்டுட்டு பூஜை ராகவேந்திராய அப்புறம் நவபிருந்தாவன ஸ்லோகத்தை 11 முறை சொல்லி பூ போட்டு ஏதாவது ஒரு சின்னதாக நைவேத்தியம் பண்ணினெல்லாம் நீங்கள் நினச்ச காரியம் நீங்கள் அந்த எத்தனை நாள் வேண்டின்னு இருக்கீங்களோ அத்தனை நாளுக்குள்ளே அந்த காரியம் நடக்கும். அப்படி இல்லைன்னா 11 வாரங்கள் இந்த பூஜையை பண்ணி, இதை பூஜையாக எடுத்து பண்ணினா ஒரு பலகையில் இந்த கோலத்தை போட்டுட்டு 11 முறை அந்த ஸ்லோகத்தை சொல்லி நமஸ்காரம் பண்ணி 11 நமஸ்காரம் பண்ணி 11 பிரதட்சணம் கூட பண்ணலாம். ராகவேந்திரருக்கு பிரதட்சணம் பண்ணால் ரொம்ப நல்லது, ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. மடியாக பண்ணணும். அதாவது ஃப்ரெஷ்ஷான ஆடைகளை முதல் நாள் துவச்சி உணர்த்தின ஆடைகளை உடுத்திண்டு பலகையில் இந்த கோலத்தை போட்டு சந்தன குங்குமம் இட்டுட்டு 2 நெய் தீபம் முடிஞ்சால் ஏற்றி வச்சுட்டு இந்த 11 முறை இந்த ஸ்லோகத்தை சொல்லி பூக்கள் போட்டு 11 பிரதட்சணம் வந்து நமஸ்காரம் பண்ணி பூஜை பண்ணால், இதை 11 வியாழக்கிழமைகள் பண்ணால் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த கோலம் வந்து என்னோடய கோ சிஸ்டரோட அம்மா வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தா. ரொம்ப அந்த மாமி வந்து நிறைய ஸ்லோகங்கள் கோலங்கள்லாம் போடுவாள், நிறையா சொல்லிக் கொடுப்பா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கல்யாணம் ஆன புதுசில் இந்த ஸ்லோகம் சொல்லிக் கொடுத்தா முத முதல்ல, இன்ஃபேக்ட் இந்த பூஜை தான் முத முதல்ல நான் கல்யாணம் ஆகி போய் எங்கள் ஆத்துல பண்ண நான் முதல் பூஜை இது. ரொம்ப அற்புதமான பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பூஜை இது. 11 வியாழக்கிழமைகள் பண்ணுங்கோ. அதாவது நீங்கள் இது வந்து பேசிக், இது வந்து பேஸு, இது ராகவேந்திரரோட கோலம், ராகவேந்திரரோட பவர் என்ன, அவரோட அற்புதங்கள் மகிமைகள்லாம் என்னன்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவருக்குன்னு ஒரு பிரத்யேக பூஜை இது. இதை நீங்கள் நம்ம இந்த கோலத்தை பிரதானமாக வச்சுட்டு நம்ம எப்படி வேணாலும் அவரை பூஜை பண்ணலாம். எனக்கு அந்த மாமி சொல்லிக் கொடுத்த பூஜை என்னென்னா, ஒரு பலகையில் இந்த கோலத்தை போட்டுட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு 9 முறை பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேவேன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை இந்த ஸ்லோகத்தை சொல்லணும், ஒரு பூ போடணும், ஒரு பிரதட்சணம் பண்ணணும், ஒரு நமஸ்காரம் பண்ணணும். இந்த மாதிரி 9 தடவைகள் பண்ணி இதே மாதிரி 9 வாரங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. 11 முறை பண்ணலாம், 21 முறை பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். ஆனால் இந்த கோலம் ரொம்ப விசேஷமான கோலம். அந்த மாதிரியெல்லாம் பூஜைகள் பண்ண முடியலன்னா கூட வியாழக்கிழமைகள் தோறும் சுவாமி ரூமில் இந்த கோலத்தை போட்டுன்னு வந்தீங்கனாலே அவ்வளோ ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள், உங்களுக்கு என்னெல்லாம் கோரிக்கைகள் நிறைவேறணுமோ அதெல்லாம் இந்த கோலத்தை வச்சு நீங்கள் சாதிச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அற்புதமான கோலம் இது. அதாவது இதுக்கு வந்து ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றி வச்சுட்டு சந்தன குங்குமம் வச்சு பூக்கள் போட்டாலே அதோட ராகவேந்திரரே அங்கே வந்து உட்கார்ந்து நிற்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமான நமக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை தரக்கூடிய ஒரு கோலம் இது. ஒரு நாள் போட்டாலே அன்றைக்கி ராகவேந்திரர் வியாழக்கிழமை போட்டெல்லாம் இந்த கோலத்தை வியாழக்கிழமை அன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் உங்களை தேடி வரும். உங்கள் வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் தேடி வரும். உங்களுக்கு நீங்கள் மனசில் என்ன நினச்சிருக்கீங்களோ அது வந்து அன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே நடக்கும். அந்த மாதிரி பயங்கரமான மிராக்கிள்ஸ் தான் நடக்கும். இதை பூஜை நான் வந்து பர்சனலாக பண்ணி பார்த்ததுனால உங்களுக்கு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. 9 வாரமோ 11 வாரமோ கண்டிப்பாக நீங்கள் பலகையில் போட்டு பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி பூ போட்டு நைவேத்தியம் பண்ணி இந்த பூஜையை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ அந்த நவ பிருந்தாவன ஸ்லோகத்தை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அது என்னன்னு பார்க்கலாம்.
பத்மநாபம் கவீந்திரம் ச வாசீகம் வியாசராஜகம் ஸ்ரீனிவாசம் ராமதீர்த்தம் ததைவ ஸ்ரீ சுசீந்திரம் ச கோவிந்தம் நவபிருந்தாவனம் பஜே. ஸ்ரீ ராகவேந்திரரின் 9 மாத்வ ஆச்சாரிய குருமார்களின் சமாதி அமைந்துள்ள மிகவும் புனிதமானதும் சக்தி வாய்ந்ததுமான ஸ்தலமாக திகழ்கிறது இந்த நவபிருந்தாவனம். கர்நாடக மாநிலத்தில் துங்கபத்ரா ஆற்றின் நடுவில் உள்ள ஒரு திட்டில் அமைந்துள்ளது இந்த நவபிருந்தாவனம். இந்த 9 சமாதிகளில் அந்தந்த மகான்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார்கள். மனக்குறைகளை நீக்கி நன்மைகளை வழங்கி பிரார்த்தனைகளை நிறைவேறச் செய்யும் இந்த ஸ்லோகமும் இந்த பூஜையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் இது வரைக்கும் எத்தனையோ பூஜைகள் பண்ணியிருப்பீள். அந்த பூஜைக்கு இந்த பூஜைக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்ல ஒரு வைப்ரேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். பல மிராக்கிள்ஸ் உங்களுக்கு நடக்கும். உங்கள் லைஃப்லேயும் உங்கள் சுற்றி இருக்கிற லைஃப்லேயும் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.